அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, பிரபஞ்சத்தின் அருளை பெறுவது எப்படி? பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். என் வாழ்க்கையில் தொடர்ந்து அது எனக்கு வழிகாட்டி கொண்டு இருக்க வேண்டும். அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி <clears throat> நான் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு விரும்புகிறேன். எனக்கு அது ஒன்று மட்டும்தான் ஆசை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேள்வி என்னென்னா, சார் நான் உறுதியாக நம்புகிறேன், எந்த ஒரு எண்ணம் எனக்குள் தோன்றும் போது பிரபஞ்சத்திற்கு என்னை விட அது நன்றாகவே என்னை பற்றி அறிஞ்சு வச்சிருக்கு. ஸோ அதனால் நான் எதையும் எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அதுக்கு நல்லாவே தெரியறதுனால நான் ஒரு விஷயத்தை கேட்குறதுக்கோ இல்லை அதை வெளிப்படுத்துறதுக்கோ அவசியம் இல்லை. நான் வெறுமனே எனக்கு என்ன வேணுமோ அதை நான் கற்பனை பண்ணிவிட்டு இல்லை விஷுவலைஸ் பண்ணிவிட்டு என்னுடைய எண்ணங்களை வந்து அப்படியே வந்து செலுத்தினால் போதும், என் நோக்கத்தை நோக்கி நான் செலுத்தினால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஆனால் பிரபஞ்சத்திட்ட நான் கேட்குறது என் உள்ளுணர்வாக இருந்து நீ என்னை வழிநடத்து என்பது மட்டும்தான் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபா இருக்குது, சரியா? பேங்க் அக்கௌண்ட்டில். இப்போது நீங்கள் கடவுள்கிட்ட, கடவுளே எனக்கு எப்படியாவது ஒரு லட்ச ரூபா பேங்க்கில் வரணும் அப்படின்னு வேண்டுவீங்களா? வேண்ட மாட்டீங்க. ஏன்னா அது முரண்பாடு. ஏன்? ஏற்கனவே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும்போது அத்தகைய வேண்டுதல் என்பது உங்களுக்கு வராது இல்லையா? இப்போ ஒரு வேளை உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அதுக்கு கம்மியாக இருக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் வேண்டுறதுங்கிறது வந்து எஸ் எனக்கு ஒரு லட்ச ரூபா இல்லை, அதனால் எனக்கு ஒரு லட்ச ரூபா வேணும், கடவுளே எனக்கு ஒரு லட்ச ரூபான்னு கேட்கலாம். இப்போது உள்ளுணர்வாக இருந்து நீ என்னை வழிநடத்து அப்படின்னு பிரபஞ்சத்திட்ட கேட்குறீங்க இல்லையா? நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இறை வழிகாட்டுதல் என்பது உங்களுக்குள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு தான் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் கேட்டீங்கன்னா அது உங்களை வழி நடத்தும், இல்லைன்னா அது அமைதியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டேன். இது மதங்கள் கற்றுக் கொடுப்பது. மதங்கள் எப்படி கற்றுக் கொடுக்கணும்னா, நீ கடவுள்கிட்ட கேளு, கேட்டால் தான் கிடைக்கும், நீ கெஞ்சி கேளு, உன்னுடைய நீ ரொம்ப பக்தி சிரத்தையாக வந்து பண்ணி கேளு, தவம் இரு, அப்போ தான் வந்து கடவுள் வந்து மனம் இறங்கி உனக்கு ஹெல்ப் பண்ணுவார், இல்லை பிரபஞ்சம் உனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. But it is not the it is not what it is. எப்போதுமே உங்களுக்கு இறை வழிகாட்டுதல் என்பது இருக்கத்தான் செய்கின்றது. அது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. உங்கள் மனம் அதற்குன்னு ஒரு அலைவரிசை இருக்குது. என்றைக்கு அது உங்கள் இறை வழிகாட்டுதலோட அலைவரிசைக்கு ஒருங்கிணைவுக்கு வருதோ, அலைன்மெண்ட்டுக்கு வருதோ, அப்போது அந்த மனம் என்பது இறை வழிகாட்டுதலை புரிந்த வண்ணம் இருக்கும். அப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? வழிகாட்டுதல் என்பது ஏற்கனவே உள்ளது. அதை புரிந்து கொள்ளும் திறனில் உங்கள் மனம் உள்ளதா இல்லையா? மனம் வேணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுங்கிறதுல தான் இருக்கணும். நீங்கள் இப்போது இருக்கு, எனக்கு புரியுது சார், பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டுதுன்னு எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் நான் அதை கேட்குறேன் அப்படிங்கிறது கூட வந்து என்னென்னா, இந்த மதங்கள் கற்றுக் கொடுத்தனதிலிருந்து வர்றீங்க.
எப்படி ஒரு லட்ச ரூபா பேங்க்கில் அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இருக்க ஏற்கனவே இருக்கிற ஒன்றை நீங்கள் வந்து திரும்ப கேட்க மாட்டீங்களோ, அது மாதிரி எனக்கு வழிகாட்டுவாயாகன்னு நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, இந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு உள்ளுணர்வாக இருந்து வழி நடத்துன்னு, எனக்கு ஏற்கனவே வழிகாட்டுதல் உள்ளது அப்படின்னு நீங்கள் நம்புறதுக்கும், அப்பப்போ நீங்கள் பிரபஞ்சத்தில் பிரபஞ்சமே எனக்கு வழிகாட்டு அப்படின்னு பிரார்த்தனை செய்வதற்கும் வந்து அலைவரிசையில் வித்தியாசம் உண்டு. அப்போது உங்களுடைய இன்டென்ஷன்ஸே என்ன ஆகுதுன்னு சொன்னால், இல்லாத ஒன்றை கேட்பது அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. அதை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ரீஃபைன் பண்ணி ஏற்கனவே எனக்குள் இருக்கின்றது, நான் அதை அதோட அலைன் ஆகணும். ஏன்னா உங்களுக்குள் நிகழும் இறை வழிகாட்டுதல் நிபந்தனையற்ற அன்பு. உங்களுக்கு எந்த விதமான நிர்பந்தமோ நிபந்தனைகளோ இல்லாமல் தான் அது வந்து உங்களுக்கு வழிநடத்துதல் செய்து. ஒரு சில சமயங்களில் அது அமைதி காக்கலாம். ஏன்னா உங்களுடைய மனம் அப்படிங்கிறது வந்து சில பிலீஃபில் ஃபேர்மாக இருந்ததுன்னு சொன்னால் அது சில சமயத்தில் அமைதி காக்கும். நீங்கள் அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா வந்து உங்களுடைய பரிணாம வளர்ச்சிக்கு சில சமயங்களில் அது அமைதியாக இருப்பது தான் நல்லதுன்னா அது மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு நான் ஒன்று ஒரு ஆன்மீகவாதி. நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் சினிமாவில் வந்து ஒரு டைரக்டராக போகணும், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக போகணும், இல்லைன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டாக போகணும் அப்படின்னு நான் விரும்பி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்னு வைங்களேன். நான் தெளிவின் வழி நோக்கி வர வேண்டும் என்பது என்னுடைய பெரிய இலக்காக இருக்கும்போது என் உள்ளுணர்வு வந்து நான் கேட்குற கேள்விக்கு அப்போ பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, பிரபஞ்சம் அப்படின்றது வேறு ஒரு பெரிய சக்தி, அது வேறொன்று அப்படின்னு நீங்கள் அதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்குள் நிகழும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பூமி வாழ்க்கை நிஜம் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு அப்படின்னு சொல்லி. You are consciousness. இங்கே இருக்கக்கூடிய அனைத்தும் அந்த கான்ஷியஸ்னஸ்னால் ஆனது தான். உங்களுடைய ஆத்மசக்தியால் ஆனது தான் இந்த நிஜம். உங்களுடைய ஆத்மசக்திங்கிறது வேறொன்றும் அல்ல, உங்களுடைய உயரிய நான். அப்போ அந்த உயரிய நான்குள்ள தான் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த உலகம் அப்படின்றது இருக்குது. அப்போது உங்களுடைய உயரிய நானான ஆத்மா அப்படிங்கிறது வந்து அதனுடைய உங்களுடைய இன்னொரு உயரிய ஆத்மாவான ஓவர் சோல், ஆத்மாவின் ஆத்மா, அதற்குள் உங்கள் ஆத்மாவின் உலகம் இருக்கின்றது. கடைசியில் பார்க்கும்போது இறைவன் வரும். அந்த இறைவனும் நீங்களும் வேறு வேறு அல்ல. இங்கே இருக்கக்கூடிய அனைத்தும் ஒரே மூலப்பொருளால் ஆனவை. அதன் அலைவரிசை வேறு, நம்ம அலைவரிசை வேறு. அதன் அலைவரிசையே என்னென்னா குறைச்சிருக்கு, எக்ஸ்டென்ஷனாக குறைச்சிருக்கு. You are just simply an extension. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கே நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு பேராற்றல், அதுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது வந்து வேறு எதுவும் அல்ல. அது உங்களுடைய உயரிய நான். It is your higher you, your higher self, your highest self, that's all. அப்போது எதை நீங்கள் வெளின்னு பார்க்குறீங்களோ அது உங்களுடைய உயர் நிஜத்திற்குள் தான் அடங்கியுள்ளது அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒரு ஸ்மால் கரெக்ஷன். கடினமான தருணங்களில் நான் பிரபஞ்சத்திடம் வந்து என்னை வழிநடத்துன்னு ஆழமாக நான் எனக்குள்ளே கேட்டுட்டு ஒரு செயலை செய்யும்போது என் உள்ளுணர்வாக இருந்து நம்மை அது செயல் செய்வதற்கு வழிநடத்தும், அதுக்கு எனக்குள்ள ஒரு குரல் எழும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. It's beautiful.
சில சமயங்களில் குரலாக அது எழலாம். சில சமயங்களில் அது எண் எண்ணமாக எழலாம். சில சமயத்தில் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக வரலாம். சில சமயத்தில் வந்து உங்களுக்கு எந்த மனிதர் வேணுமோ அந்த மனிதரை ஈர்த்து கொண்டு வந்து கொடுத்து இந்த விஷயம் இப்போ இப்போ நான் இந்த விஷயத்தை டீச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் மனக்குரலாக வரவில்லை, வேறு ஒருவருடைய குரலாக வேறொரு மனிதரை வந்து ஈர்த்து கொடுத்து உங்களுக்கு அது டீச் பண்ணலாம். இப்படி பல்வேறு வகையில் அது வந்து வைட் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் திங்ஸில் அது வரும். உங்களுடைய வழிகாட்டுதல் என்பது ஒரு மணி வெறுமனே அந்த குரலுக்குள் மட்டும் ஒடுக்கி விடாதீர்கள். நீங்கள் கேட்குற கேள்விக்கு எவ்வாறு பதில் வருகிறது அப்படின்னு ரிசெப்டிவாக இருங்கன்னு தான் நான் வந்து அன்போடு தெரிவிச்சுக்குவேன். நீங்கள் சொல்கிறதுல எதுவும் தவறு கிடையாது, but it needs to be little more expansive. சரிங்களா? அந்த உள்ளுணர்வை நாம் பின்பற்றும் போது அது நம்மை வெற்றிகரமான முடிவுக்கு நிச்சயம் வழி நடத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக நான் எதிர்பார்த்த முடிவை காட்டிலும் அது மேலானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மேலானது அப்படின்றதுல ஒரு ஸ்மால் திருத்தம் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு எது வேண்டும் என்பதை உங்களுடைய ஆன்மா அல்லது இறை வழிகாட்டுதல் நன்றாக உணர்ந்திருக்கின்றது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த எதிர்பார்ப்போடு போங்க. அதில் நிர்பந்தமும் நிபந்தனைகளோ வேணாம், மட்டும் வேண்டாம். நான் எதிர்பார்த்தது ஒன்று, நான் கிடைத்தது ஒன்று, இது ஏன் அப்படி அப்படின்ற எதிர்பார்ப்புகள் வேண்டாம். ஏன்னா நீங்கள் எந்த நிஜத்தை நீங்கள் ஈர்த்தாலும் சரி, அதற்குரிய அலைவரிசையில் இருப்பதால் தான் அதை நீங்கள் ஈர்க்கிறீர்கள். அதற்குரிய அலைவரிசை இல்லாமல் அந்த நிஜத்தை நீங்கள் ஈர்க்க முடியாதுங்கும் போது there is a reason why you're in that frequency. நீங்கள் கேட்கக்கூடிய பொருள் நிஜம் அப்படிங்கிறது வந்து அடைவதற்கு சில படிநிலைகள் போகிறதா கூட இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கேட்கக்கூடிய நிஜத்தை காட்டிலும் ஒரு வேறொரு சிறப்பான ஒரு நிஜத்தை வந்து உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நல்ல தொழிலாளி, உங்களுடைய இறை வழிகாட்டுதல் நல்ல முதலாளி. உங்கள் முதலாளிக்கு வந்து உனக்கு என்ன நல்லது பண்ணணும்னு தெரியும். ஆனால் தொழிலாளியோட வேலை தனக்கு என்ன வேணுமோ அதை ஆர்வமுடன் செய்வது மட்டும்தான். மற்றபடி முதலாளியிடம் விட்டுவிடவும். இதுதான் எனக்கு தெரிந்த பிரபஞ்ச விதி. சரிங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை என்ன வேணுமோ அதை அடையிறதுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸைட்மெண்ட் அண்ட் இன்ஸ்பிரேஷன், எதில் உங்களுக்கு ஆர்வம் உற்சாகம் வருகிறது. ரெண்டாவது செட்டிங் இன்டென்ஷன்ஸ், நான் என்ன ஆகணும் அப்படின்னு உங்களோட இன்டென்ஷன்ஸை செட் பண்ணுங்கள். மூணாவது விஷுவலைஸ், நீங்கள் எப்படிப்பட்ட நபராக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கண்ணை மூடி தியானியுங்கள். தியானிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட இறை வழிகாட்டுதலுக்கு நீங்கள் சிக்னல் கொடுக்குறீங்க, நான் இந்த மாதிரி ஆக விரும்புகிறேன் அப்படின்னு. நாலாவது பிலீஃப் அண்ட் ஃபெய்த், நம்பிக்கை வேண்டும். ஏன்னா உங்களுடைய நூறு சதவீத நம்பிக்கை என்னவோ அதுதான் இங்கே வெளியே பிரதிபலிப்பாக காட்டும். அப்படிங்கிறதுனால, பூமி ஒரு பிரதிபலிக்கும் கண்ணாடிங்கிறதுனால நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். நம்பவில்லை நான் ஏன் என்னால் எனக்கு நம்பிக்கை வரலன்னு ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து உங்களை நீங்கள் டிஃபைன் பண்ணாதீங்க. உங்களுக்கு எது ஆர்வம் உற்சாகம் வருதோ அப்படின்னு சொன்னாலே உங்களால் அதை சாதிக்கும் ஆற்றலும் வல்லமையும் உங்களுக்குள்ளே இருக்குன்னு நீங்கள் நம்புங்க. பிலீஃப் தானாக வரும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு அந்த நம்பிக்கைகளில் சில தடுமாற்றங்கள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த தடுமாற்றத்துக்கு நீங்கள் ரொம்ப நீங்கள் வந்து அதை நெகட்டிவாக பார்க்க வேண்டாம். அதுக்கு வந்து நீங்கள் சங்கடப்பட வேண்டாம். Affirmations, law of attraction techniques இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய நம்பிக்கைகளுக்கு எந்த டெக்னிக் பண்ணும்போது உங்களோட நம்பிக்கைகளுக்கு அது வழிவிடுகிறதோ அது உங்களுக்கு ஒர்க் ஆகலாம். Last, take action.
இந்த எது வேணுமோ அதை நீங்கள் அடைவதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தாக வேண்டும். செயல் வடிவத்தை கொடுக்கறதுலேருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன். அது என்னமோ தெரில, மற்ற டீச்சர்ஸ் வந்து இதை பெருசாக இன்ஸ் இன்சிஸ்ட் பண்ணுறதில்ல. But taking action is the most important thing. புரியுதுங்களா? உங்களுக்கு இன்டென்ஷன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, விஷுவலைஸ் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் என்ன வேணுமோ அதுக்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்துட்டு, சில சமயத்தில் நம்பிக்கை இல்லைன்னா கூட செயல் வடிவம் கொடுக்க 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 உங்களோட நம்பிக்கைகள் மாறிக்கொள்ளும். அட எனக்கே எனக்கு தெரியும் இப்படி ஒரு திறமை எனக்கு இருக்கான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி. அதனால் taking action is very important. அதோடு சேர்த்து நீங்கள் வந்து meditation, mindfulness, gratitude and appreciation சொல்கிறது, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணுறது, being in the state of kindness அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பின்பற்றிக்கலாம். மொத்தத்தில் என்ன வேணுமோ, எந்த உங்களுடைய ஆர்வம் உற்சாகமோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள். வேறு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எதை அமைய வேண்டுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இறை வழிகாட்டுதல் என்பது உங்களுக்குள் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதை கேட்க தேவையில்லை. நீங்கள் ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருந்தால் அது it automatically activates itself. உங்களோட ஹையர் வைப்ரேஷன் தான் அதை ஆக்டிவேட் பண்ணுற டூல் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுட்டு, என் கடமை அந்த ஹையர் வைப்ரேஷனில் இருப்பது மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கை வாழுங்க. நினைச்சதை சாதிக்க என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. வேற ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.